ஓம் நமோ நாராயணாய நமஹ. ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ ராகவேந்திராய நமஹ. வீடு மற்றும் வீட்டு மனைகள், ஃபார்ம்லேண்ட், ஃபார்ம் ஹவுசஸ் வாங்க இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். அண்ணாநகர், திருவள்ளூர், திருநின்றவூர் மற்றும் அரக்கோணம். ஜோதிட பயிற்சி வகுப்புகளுக்கு இந்த எண்ணை தொடர்பு கொள்ளவும். வாழ்க பாரதம், வளர்க சனாதனம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீமன் நாராயண நமஹ. ஆழ்வார் ஆச்சாரியர் பெருமாள் சுவாமிகள் திருவடிகளே தாயார்கள் திருவடிகளே சரணம், திருமால் திருவடிகளே சரணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நாம பார்க்க போறது மேஷராசி குரு பெயர்ச்சி பலன்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த குடும்ப சூழ்நிலை. இந்த குரு பெயர்ச்சி வந்து குடும்ப உறுப்பினர்களை மேன்மடைய மேன்மை அடைய செய்யும், உங்கள் குடும்பத்தையும் ஒரு வெற்றிக்குரிய பாதைக்கு உங்களையும் அழைத்து செல்லும், உங்கள் குடும்பத்தையும் சேர்த்து அழைத்து செல்லும். அதாவது உறவுகளுக்குள் சொத்து தகராறு, பாக பிரிவினை பிரச்சனைகள் இதெல்லாம் நீண்ட நாள் இருந்ததுன்னு சொன்னா அது வந்து ஒரு சுமூகமான தீர்வு எட்டப்படும். உங்களுக்கு சேர வேண்டிய பங்குகளும் உங்கள் கைக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாம யாருடைய மனசும் நோகாம கோணாம ஆஹ் அவங்க அவங்க பங்கு சிரித்த முகத்துடன் இந்த ஆண்டு உங்களுக்கு முழுமையான லாபமாக, உறவுகளையும் விட்டுக் கொடுக்காத ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு அமையும். அடுத்தது பாத்தீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் தங்கை மூலமாக ஆஹ் வேலைகள் அமைவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். ஆஹ் அவங்க மூலமாக ஒரு நல்ல லாபகரமான வேலைகள் கிடைக்கும். ஸோ வந்து எக்காரணத்துக்கு கொண்ட கௌரவம் எல்லாம் பார்த்து அந்த வேலையெல்லாம் தட்டி கழிக்க வேண்டாம். அவங்களால உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான காலம் இந்த குரு பெயர்ச்சியில் அமையும். ஆஹ் அது மட்டும் இல்லாம இப்ப இருக்கிற இளைய தலைமுறை பார்த்தீங்கன்னா அவங்க சில போதை வஸ்துக்களுக்கு சில விஷயங்களுக்கு அடிமையாக இருப்பார்கள். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த கெட்ட வஸ்துக்களுக்கு உண்டான மறுவாழ்வு சிகிச்சைகள்லாம் எவ்வளவு இருக்கு. ஸோ அது வந்து முயற்சி பண்ணணும்னு நினைச்சா இந்த குரு பெயர்ச்சியில அதுக்குண்டான முயற்சிகளை குடும்ப உறுப்பினர்கள், தாய் மற்றும் தந்தை இதை வந்து முயற்சி மேற்கொண்டால் உங்களுடைய குழந்தைகள் மேஷராசிக்கார இளைய தலைமுறையினர் இந்த கெட்ட வஸ்துக்களில் இருந்து ரொம்ப சி ஈஸியா விடுபடுவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சி குரு ஏற்படுத்தி தருவார். நடுத்தர வயது உள்ளவர்கள் இந்த வேலை தொழில் வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றமான எதிர்காலமா வந்து இந்த குரு பெயர்ச்சி வந்து அமையும். உங்களுக்கு ஒரு நல்ல லாபகரமான காலகட்டமாக இது இருக்கும். அது மட்டும் இல்லாம மெயினா அரசாங்க ஊழியர்கள், அதிகார பதவிகளில் இருப்பவர்கள், நீங்கள் நினைத்த பதவி உயர்வு, நினைத்த சம்பள உயர்வு, ஆஹ் நன்மதிப்பு, ஒரு ஒரு உங்களுடைய ஒழுக்கத்துக்கு ஒரு நல்ல பாலமாக குரு வந்து ஒரு நல்ல விஷயங்களை இந்த குரு பெயர்ச்சியில் ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டும் இல்லாம இவ ஒழுக்கமின்மை மூலமாக ஆஹ் வேலை இழந்தவர்கள் மேஷராசிக்காரர்களாகட்டும், அது மட்டும் இல்லாம சட்ட போராட்டம், அதாவது வேலைக்காக சட்ட போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த பணியிடை நீக்கம், அப்புறம் தற்காலிக பணியாளர்கள், இவங்கெல்லாம் வந்து இந்த குரு பெயர்ச்சியில ஒரு நல்ல தீர்வு. நீங்க எந்த மாதிரி ஒரு சட்ட போராட்டத்துல இருந்தாலும் ஒரு நல்ல தீர்வு, உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு, உங்களுக்கு வேலை அமர்த்துவதற்குண்டான சாதகமான தீர்ப்பு இந்த குரு பெயர்ச்சியில் வந்து அடையும். ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு இது ஒரு மெயினாக அரசாங்க ஊழியர்களாகட்டும் இல்லை பிரைவேட் ஊழியர்களாகட்டும் ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். ஏழரை சனினா என்ன?
ஒரு விஷயத்தை நாம செய்யறோம் அப்படின்னு சொன்னா அந்த விஷயத்தின் மூலமாக பாதிக்கப்பட்டவர்கள் அவங்களுடைய மனக்குமுறல்கள் அது வந்து அந்த அஃபெக்டடா அதை பார்த்து சனீஸ்வரன் நோட் பண்ணி அதுக்குண்டான அஃபெக்ஷன் உங்க அஃபெக்ட் வந்து உங்களுக்கு நடந்தா எப்படி இருக்கும்ன்றத அப்படியே ஏழரை சனி காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து நிகழ்த்தி காட்டுவார். அதன் மூலியமாக அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சோ அப்பேற்பட்ட விஷயங்கள் அப்பேற்பட்ட தாக்கங்கள் குறைவதற்கு குரு பெயர்ச்சி ஒரு எக்ஸாமினேஷன் மாதிரி. அதாவது குரு பெயர்ச்சி, குரு என்ன எப்பேற்பட்டவர் அப்படின்னா உங்களுக்கு வந்து முழு இயற்கை சுபர், முழு இயற்கை சுபர். சுக்கிரனும் இயற்கை சுபர் தான், ஆஹ் குருவும் இயற்கை சுபர் தான். ஆனா வந்து சுக்கிரனை விட மேன்மையானவர் குரு. அதிகபட்சமா குரு வந்து கெடுதல் செய்யணும்னு நினைச்சாருன்னு வைங்க, மற்ற கிரகங்கள்லாம் வந்து அதிகபட்சமா ஒரு படிக்கட்டுல ஒரு பத்து படிக்கட்டுல நிக்கிறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாவது படிக்கட்டு வரைக்கும் தள்ளி விடுவாங்க. ஆனா குருவை பொறுத்த வரைக்கும் அவர் அதிகபட்சமா தீய எண்ணங்கள் ஆஹ் வருது அப்படின்னா பத்தாவது படிக்கட்டுல இருந்து ஒன்பதாவது படிக்கட்டுக்கு தான் தள்ளி விடுவார். இவ்வளவுதான் அவருடைய அதிகபட்ச கோவமே. சோ வந்து அப்பேற்பட்ட குரு பயிற்சியில வந்து குரு பார்த்தால் கோடி நன்மை சொல்லுவாங்க இல்லையா? சோ தவறுகள் வாழ்க்கையில் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் தெல்ல தெளிவா குரு பகவான் புரிய வைப்பார். சோ தவறு நடந்தாதானே இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து சனீஸ்வரன் வந்து பாதிக்கப்பட வைக்கிறார். சோ ஏழரை சனியில பாடம் புகட்டுறார். சோ செவ்வாய் வந்து அவருடைய விஷயத்தை செய்யறார். எல்லா நவகிரகங்களும் இதனால தான் இந்த விஷயத்தை செய்யறாங்க. சோ குரு என்ன பண்றார், அதுக்குண்டான தீர்வு வருமுன் காப்போன் அறிவாளி. இந்த விஷயம் தவறுதானே, இந்த விஷயத்துல நம்ம போனா பிரச்சனைகள் வருமே, சோ இதனால வந்து இந்த பிரச்சனைகளை தவிர்க்கிறது நல்லது. அதாவது ஆஹ் சிங்கிளா ஒருத்தர் கோவிலுக்கு போறாங்க அப்படின்னா அது வந்து மிக மிக நல்ல ஒரு நல்ல பலனை தரும். இதே ஒரு நாலு நண்பர்கள் சேர்ந்து கோயிலுக்கு போறாங்க அப்படின்னு சொன்னா நாலு நண்பர்கள்லாம் அந்த நாலு பேருமே பக்திமான்களா பக்தி ஸ்ரத்தையோட இருந்தா சரி. ஆனா சில இரண்டு நண்பர்கள் கொள்கை மறுப்பு உடையவர்களாக இருந்து ஏதோ கோவிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு உள்ள வந்தாங்க அப்படின்னா நீங்க பண்ற விஷயங்கள் அவங்களுக்கு வந்து ஒரு கிண்டலும் கேலியுமாக தெரியும். சோ அவங்க சொல்லும் போது என்ன இந்த காலத்துல இப்படி இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்களை சொல்லி அந்த விஷயத்துல இருந்து கொஞ்சம் உங்களை மூவ் பண்ண பார்ப்பாங்க. சோ அந்த பூஜை வந்து முழுமை அடையாது, உங்களுக்கு முழு பலனும் கிடைக்காது. சோ அதனால நீங்க நல்ல ஆன்மீக காரியங்கள், கோவிலுக்கு போறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து நண்பர்களை தவிர்க்கிறது. சோ இந்த அடிப்படை விஷயம், அந்த தவறு அப்படின்ற விஷயம் உங்க மைண்டுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா புரிய வைப்பார் குரு பகவான். சோ இதன் மூலமாக உங்களுக்கு முழு பலனும் அந்த பக்திக்குண்டான முழு சிரத்தையும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். சோ தவறு நடப்பதற்குண்டான விஷயம் ஆரம்பம் எது என்பதை வந்து குரு இந்த குரு பெயர்ச்சியில் குரு வந்து புரிய வைப்பார். சோ அதனால வந்து இப்ப நண்பர்கள் வேண்டாம்னு சொல்லல, ஆன்மீக ஸ்ரத்தையோட இருந்து அவங்களுக்கும் ஆன்மீகத்துல நாட்டம் இருந்தா டெஃபினட்டா கூட்டிட்டு போங்க. இல்ல இவங்க வந்து நல்லவங்க, இவங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியும் ஆன்மீகத்தை பத்தி அப்படின்னா தாராளமா கூட்டிட்டு போகலாம், தவறு கிடையாது. ஆனா ஏற்கவே முடியாதுன்னு இருக்கவங்கள தவிர்க்கிறது மிக மிக நல்லது. சோ அந்த மிக மிக நல்லதுன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை வந்து நல்லது என்ற விஷயத்தை உங்க மைண்ட்ல வந்து குரு பகவான் எட்ட வைப்பார். அதை வந்து நீங்க தாராளமா பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்தி எது நல்லது எது கெட்டது, இது எம் எந்த பாதையில போனா நமக்கு நல்லது கிடைக்கும், இந்த விஷயங்களை தவிர்த்தா நமக்கு நம்ம குடும்பத்துக்கு நன்மை ஏற்படும் அப்படின்றத தெல்ல தெளிவாக மேஷராசிக்காரர்கள் குரு புரிய வைப்பார். சோ வந்து அதை நீங்க தாராளமா ஏழரை சனிக்கு முன்னால பயன்படுத்திக்கலாம். ஏழரை சனியோட தாக்கத்தை குறைப்பதற்கு உண்டான வழிகள் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு கிடைக்கும். மெயினா இந்த மேஷராசிக்காரர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு உயர் அதிகாரிகள், உயர் பதவிகள்ல வந்து அரசாங்கத்துல வந்து அரங்க அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டிருப்பார்கள். சோ வந்து இவங்களுடைய அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் கிரக பலன்கள், கிரக நிலைகள் சரியில்லாத காரணத்தால் அதிகார துஷ்பிரயோகங்கள், அதை வந்து தவறா பயன்படுத்துறதுக்குண்டான எண்ணங்கள் வந்து வந்திருக்கும். ஸோ இந்த குரு பயிற்சியில அதுல இருந்து உங்களோட எண்ணங்களை தாராளமா நீங்க மாத்திக்கலாம். உங்க அதிகார வரம்புக்கு உட்பட்டு இயலாதவர்களுக்கு ஆஹ் அவங்களுக்கெல்லாம் வந்து உங்களால முடிஞ்ச உதவிகளை தாராளமா நீங்க செய்யலாம். அதன் மூலியமா சனீஸ்வரனோட தாக்கத்திலிருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளலாம். குரு வந்து அந்த மாதிரி எண்ணங்களை உங்களுக்கு வர வைப்பார். ஸோ வந்து ஆன்மீகம் மூலமாக நீங்க முயற்சி செய்தால் இந்த எண்ணங்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய மாறுதல்களை தரும். மேஷராசிக்கார அரசியல்வாதிகள், அதாவது இந்த இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல வந்து உங்களுக்கு தேவையான நபர்கள் வந்து அதிகார துஷ்பிரயோகத்தினால் இடத்தை எளியவர்களிடமிருந்து அபகரித்திருந்தால் அதற்கு அது வந்து உங்க கவனத்துக்கு எடுத்துட்டு வந்தும் நீங்க சில விஷயங்கள் அதில் கான்சென்ட்ரேட் பண்ணாமல் இருந்திருந்தால் அடுத்து வர ஏழரை சனியில் தாக்கம் மிக அதிகமாக இருக்கும். அதனால வந்து அந்த கவனத்தை உடனுக்குடன் எடுத்து கோவில் நிலமாக இல்ல வந்து எளியவர்களின் நிலமாக இருந்தால் அதை வந்து திருப்பி ஒப்படைப்பதற்கான வாய்ப்புகள் குரு வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். இதன் மூலயமாக உங்களுடைய ஆஹ் கஷ்ட காலங்கள் வந்து ஏழரை சனியில் தாக்கம் குறைவாக இருக்கும். மேஷராசிக்காரர்கள் ஆறாம் இடத்தை ஐந்தாம் பார்வையாக குரு பார்க்கிறார். ஸோ வந்து ஆஹ் இதுல வந்து அந்த மருத்துவ சம்பந்த ரீதியான மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் காவல்துறையினர், அப்புறம் வந்து வழக்கறிஞர்கள், இவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய கிளைண்ட்ஸ், அப்புறம் வந்து காவலர்கள் கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ண வருவாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த மருந்து சம்பந்தப்பட்ட ஒரு டவுட்ஸ் ஏதாவது கேட்கணும்னு சொல்லிட்டு இயலாதவர்கள், முதியவர்கள் ஏதாவது கேட்க வரும்போது ஒரு வேலை வந்து ரொம்ப ஒரு டென்ஷன்ல இருக்கும்போது அதை வந்து திரும்ப திரும்ப வந்து கேட்கும்போது அதுல வந்து உங்களுக்கு வந்து கோபம் அதிகமாகுதல், அதன் மூலியமாக வந்து ஒரு ஹார்ஷ்னஸா அதை வந்து கேட்கறதுக்கே இப்போ வந்து நிறைய நோயாளிகள்லாம் பயப்படுவாங்க. ஸோ முடியாதவர்கள் வந்து இந்த டவுட்ஸ் கிளாரிஃபை பண்ணிக்கிறதுக்கு கூட உங்ககிட்ட வரதுக்கு பயப்படுவாங்க. சில பேர் இப்படி இருக்காங்க. ஸோ வந்து அதன் மூலியமாக உங்களுடைய தொழில், உங்களுடைய அந்த அதிகார வரம்புக்குள், ஆஹ் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற அந்த வேலையில அந்த வேலை முழுமையா ஆச்சா இல்லையா அப்படின்றத ஆஹ் இதன் மூலியமாக கூட பிரச்சனைகள் வந்து சனி பயிற்சியில இந்த ஏழரை சனியில வருமா, இதன் தாக்கங்கள் கூட ஏதாவது நமக்கு வந்து ஏழரை சனியில வருமான்னு கேட்டா டெஃபினட்டா ஒரு ஒரு விஷயத்தையும், ஏன்னா ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வரனுக்கு யாருக்கு யார் வந்து ரொம்ப நெருங்கினவர்கள் பாத்தீங்கன்னா ஆஹ் ஏழைகள், அப்புறம் வந்து இயலாதவர்கள், முதியவர்கள், ஆஹ் மாற்றுத்திறனாளிகள், இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப நெருக்கமானவர் சனீஸ்வரன். ஸோ அவர்களுக்கு உதவி செய்யற இடத்துல ஒரு அதிகாரம் மிக்க பதவிகள்ல இருப்பவர்கள் அவங்களுக்கு வந்து உதவி வந்து முழுசா போய் சென்று அடைஞ்சிச்சா அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆராயவில்லை என்றாலும் அதில் வர சிரமங்கள், அதில் வர மனக்கசப்புகள், இதன் மூலியமாக ஏழரை சனியில் தாக்கங்கள் அதிகமாக ஆவதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். சோ இந்த மாதிரி விஷயத்துல கூட ஒரு சின்ன சின்ன விஷயத்துல கூட கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னு சொன்னா அதன் பலன் இந்த குரு பயிற்சி, குரு அதுக்குண்டான விஷயங்களை, நல்ல சிந்தனைகளை, ஸ்ட்ரெஸ் குறைச்சி உங்களுக்கு ஒரு நல்ல எண்ணங்களை குரு பகவான் வர வைப்பார். இதன் மூலியமாக உங்களுடைய நன்மதிப்பு மக்கள் தொடர்பு கொண்ட மருத்துவத்துறையாகட்டும், காவல்துறையாகட்டும், வழக்கறிஞர் பிரிவாகட்டும், இவங்களுக்கெல்லாம் ஒரு நன்மதிப்பை மக்களிடம் பெற்றுத்தரும் இந்த குரு பயிற்சி.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களை நாடி வரவங்க கிட்ட கொஞ்சம் ஹார்ஷ்னஸை கம்மி பண்ணி சில விஷயங்களை புரிய வச்சுங்கன்னு சொன்னா அதன் மூலயமாக உங்களுக்கு வந்து இந்த குரு பயிற்சி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல மாறுதல் கூடிய காலகட்டமாக அமையும். சில பேர் பாத்தீங்கன்னா இவங்களை நகைச்சுவையாக கேட்கறதுன்னு சொல்லிட்டு உங்களை ரொம்ப இரிட்டேட் மாதிரி பண்ற ஆளுங்களா இருந்தா நீங்க ஒன்றும் பதில் சொல்லணும்னு அவங்களுக்குலாம் பதில் சொல்லணுன்ற அவசியம் எல்லாம் கிடையாது. ஸோ அதன் மூலியமா அவங்க மூலியமாலாம் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. உண்மையாவே முடியாதவர்கள், இயலாதவர்கள், மாற்றுத்திறனாளிகள் இவங்கெல்லாம் உங்ககிட்ட நெருங்குறதுக்கு கொஞ்சம் பயப்படுறாங்க அப்படின்னு சொன்னா சில பேர் உண்மையா பயந்துட்டு பாதி விஷயங்களை கேட்டு மீதி விஷயங்கள் கேட்காம கூட போறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இப்பெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அவங்க முழுமையா உங்களுடைய நீங்க சொல்ற விஷயம் அவங்களுக்கு புரிஞ்சுதா இல்ல அவங்களுக்கு இந்த விஷயம் முழுசா போய் சேர்ந்ததா அப்படின்றத கண்காணிக்கிறது உங்களுடைய பொறுப்பு, உங்களுடைய கடமை. கடமையை தவறினவர்களுக்கு தான் ஏழரை சனி சனீஸ்வரன் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார். கடமையை ஒழுங்கா செஞ்சா சனீஸ்வரனோட தாக்கம் மிக மிக குறைவு. சோ அந்த கடமையை ஒழுங்கா செய்யறதுக்கு நல்ல எண்ணங்கள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் வந்து குரு வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது அடுத்தது பாத்தீங்கன்னா மேஷராசிக்காரர்களுக்கு வந்து எட்டாம் இடத்தை ஏழாம் பார்வையாக குரு பார்க்கிறார். சோ வந்து ஆன்மீகத்தை பற்றி இவ்வளவு நாள் ஒரு தவறுதான தவறுதலான புரிதல் வந்து இருக்கும். ஞானிகள், யோகிகள், ஆஹ் இந்த மெத்த படித்த மேஷராசிக்காரர்கள் வந்து அதிகமா படிச்சிருக்கவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சில விஷயங்கள் ஆன்மீக ரீதியா சில விஷயங்கள் புரியலன்ற பட்சத்துல, இது மேஷராசிக்காரர்கள் மட்டும் கிடையாது, எல்லாருமே பொதுவா வந்து ஆன்மீகத்தை பத்தி ஒரு புரிதல் இல்லை அப்படின்னு சொன்னா அந்த விஷயத்தை இல்லைன்னு சொல்லிடுவாங்க. சோ வந்து அந்த விஷயமே ஏதோ ஒரு காலத்துல நடந்தது, பட் அதுக்கு உண்டான ஆதாரங்கள்லாம் கிடையாது. சோ வந்து அதை வந்து அவ்வளவு பெருசா எடுத்துக்க வேண்டியதில்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் மெயினா மேஷராசிக்காரர்களுக்கு எட்டாம் ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். சோ அதனால வந்து இவ்வளவு நாள் ஒரு தவறுதலான புரிதல் ஆன்மீகத்தில் இருக்கும், ஞானிகள் மீது ஒரு சந்தேகங்கள், அவர்கள் சொல்லும் கருத்து கருத்திற்கு உங்களுக்கும் முரண்பாடுகள், இதெல்லாம் வந்து களைவதற்குண்டான வாய்ப்பு, அதற்குண்டான ஞானம், அதுக்குண்டான பொறுமை, அதுக்குண்டான ஸ்ரத்தை, பக்தி, இதெல்லாம் அதிக அதிகரிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இந்த குரு பார்வை ஏழாம் பார்வை உங்களுக்கு வந்து மேம்படுத்தி கொடுக்கும். சோ குரு உபதேசத்தில் உள்ள உண்மை தன்மை என்ன, ஆன்மா ஞானம் என்ன என்பதை தெல்ல தெளிவாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு வந்து குரு புரிய வைப்பார். சோ அடுத்தது பாத்தீங்கன்னா மேஷராசிக்காரர்கள் வந்து பத்தாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாக குரு பார்க்கிறார். சோ ஆஹ் அதாவது அந்த பெரிய பெரிய ஆராய்ச்சியாளர்கள், மேஷராசி காரர்கள் வந்து ஆராய்ச்சியாளர்களாகவும் இருப்பார்கள் இந்த இஸ்ரோல, அப்புறம் உலக நாடுகள் ஆராய்ச்சியாளர்கள், மருத்துவத்துறை ஆராய்ச்சியாளர்கள், இதெல்லாம் வந்து பெரிய பெரிய இடத்துல இருப்பாங்க. சோ அவங்க கிட்ட வந்து தன் துறை சார்ந்த அறிவு தனக்கு மட்டுமே இருக்கிறது என்ற எண்ணம் வந்து அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல இருக்கும். சோ இந்த மாதிரி எண்ணங்கள் வந்து ஓகே, அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த அவங்க வந்து ஒரு முனைப்போடும் செய்றாங்க. ஆனா மத்தவங்களுடைய விஷயங்களை அவங்க வந்து ரொம்ப ஒரு கேலிக்கை பேசுவாங்க. சோ கேலிக்கையா நினைப்பாங்க. ஆஹ் மற்றவர்களோட அனுபவத்தை ஒரு உதாசீனப்படுத்துறது. சோ அவங்களோட அசிஸ்டன்ஸை யாராவது வந்தா சொன்னா கூட அதை வந்து அவங்களுடைய மைண்ட் வந்து ஏற்க மறுக்கும். சோ இதெல்லாம் வந்து தேவையற்றது, தேவையற்ற சிந்தனை என்று குரு பார்வை உங்களுக்கு உணர்த்துவார் இந்த ஆண்டு. சோ இதன் மூலயமாக சின்ன சின்ன விஷயங்கள் கூட இந்த உலகத்தில் மிகப்பெரிய உதாரணமாக மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் கடவுள் ஏற்படுத்துவார் என்பதை எந்த அந்த என்ற ஒரு ஒரு பெரிய விஷயம், பெரிய உண்மை, பெரிய ஞானம் உங்களுக்கு வந்து இந்த குரு பார்வை ஒன்பதாம் பார்வை வந்து உங்களுக்கு உணர்த்த செய்யும் இந்த ஆண்டு. பொதுவா பாத்தீங்கன்னா இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய மாறுதல்களை தரப்போகிறது. அதாவது மாறுதல்களை தரப்போகிறதுனா இந்த பண விஷயத்திலேயோ இல்ல வந்து இந்த மேன்மையான விஷயங்களோ வாழ்க்கையில பொருளாதார முன்னேற்றங்கள் இதெல்லாம் வந்து தேவை. டெஃபினட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவை. டெஃபினட்டா உங்களுக்கு சாதகமா இதெல்லாம் அமையும். எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஆனா அதற்கு முன்னர் இந்த குரு பெயர்ச்சியில் தவறு எங்கிருந்து ஆரம்பிக்கிறது, எதிலிருந்து, அதாவது இந்த விஷயங்களை தவிர்த்தா நம்ம வந்து கெட்ட விஷயங்களுக்கு கெட்ட வழிகளில் வழி நடத்தப்பட மாட்டோம், நம்மளை சுற்றி உள்ளவர்களையும் இந்த விஷயத்துல வந்து காப்பாற்றலாம் அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் திங்கிங், பாசிட்டிவ் எண்ணங்கள் மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஸோ வந்து உங்களுடைய கடமைகளை நீங்க ஒழுங்கா செஞ்சா ஏழரை சனியிலிருந்து அதன் தாக்கம் மிக குறைவாக இருக்கும். அதற்கு முன்னாடி இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அனுபவமாக இருக்கும். பரிகாரம் பாத்தீங்கன்னா மேஷராசிக்காரர்கள் வந்து பெருமாள் கோவில்ல போயிட்டு ஆஹ் பெருமாளை சேவிக்கும் போது அவர் திருவடி சேவை, திருவடி தரிசனம், எந்த ஒரு விஷயத்தையும் வேண்டிக்காம மேஷராசிக்காரர்கள் மனசை ஒரு பிளாங்கா வச்சு பெருமாளோட திருவடி சேவை செஞ்சீங்கன்னு சொன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் மேஷராசி இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றமான காலமாக இந்த குரு பெயர்ச்சி அமையும். அடுத்தது பரணி நட்சத்திரக்காரங்க வந்து தாயார் மகாலட்சுமி சன்னதிக்கு தாயார் சேவை, குங்குமம், மஞ்சள் இதெல்லாம் வாங்கி கொடுக்கறது, சுமங்கலி பெண்களுக்கு வந்து வளையல் எல்லாம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள், சன்னதியில வந்து ஒரு சக்கரை பொங்கல் விநியோகம் பண்றது மகாலட்சுமி தாயாருக்கு. சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒரு மேன்மையான காலமாக பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். அடுத்தது பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் பழனி முருகர் கோவில் அதற்கு சென்று வருவது மிகப்பெரிய மிகப்பெரிய ஏற்றமாக அமையும். ஏன்னா ஆண்டி கோலத்துல முருகப்பெருமான் இருப்பார். சோ வந்து எவ்வளவு பெரிய அதிகார பதவிகளில் இருந்தாலும் நாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் இறைவனோட அனுகிரகம். சோ முருக பெருமானே வந்து அந்த கோலத்தில் காட்சி அளிக்கிறார். சோ அந்த மாதிரி எண்ணங்கள் தான் என்ற கர்வம் குறைவதற்குண்டான வாய்ப்புகள் அந்த தரிசனத்தின் மூலம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். சோ இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மேலும் மேலும் செழிப்பாக அமைய எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை பிரார்த்தித்து இத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.